ஐயா அம்மா வாங்க, வீடு காணி வாங்க வாங்க, வாங்கியத விக்க Broker Ponnambalam தாங்க.
ஐயா அம்மா வாங்க, கரசீர் வாங்க வாங்க, சீதனமே இல்ல Broker Ponnambalam தாங்க.
ஐரோப்பா வீதியெல்லாம் பேரு போன பொன்னம்பலம், இவரோட வாழ்க்கையத்தான் புட்டு புட்டு வைக்க போறோம்.
இவரோட கூட்டுத்தாளம் போடுறா மத்தவரு வினாசி என்று சொல்லும் வினசி தமியரு.
ஐயா அம்மா வாங்க, வீடு காணி வாங்க வாங்க, வாங்கியத விக்க Broker Ponnambalam தாங்க.
நதியற்று போனதடா கல்யாண புரோக்கரிங்கு, Facebook வந்ததாலே ஃபியூஸ் அடிச்சிடுச்சு.
காலம் போற போக்க பாரு, வாட்ஸ்அப் Twitter னு கூகுள் காரன் இல்ல ஏனா பூமி இங்க மக்காச்சு.
பொன்னம்பலம் பொழப்ப பாரு இப்ப ரொம்ப மாறி போச்சு, கணினி வந்ததாலே கணி விக்க வச்சது ஆப்பு.
காலம் போகும் போக்க போல நீங்க கூட மாறணும் இங்கு, இல்லையென ஊதிடுவான் உங்களுக்கு சங்கு சங்கு.
பொன்னம்பலம் கதைய ஐபிசி காட்ட போது நாலு பேரை கூட்டி வச்சு நீயுமே ரசிச்சு பாரு.
பொன்னம்பலம் கதைய ஐபிசி காட்ட போது நாலு பேரை கூட்டி வச்சு நீயுமே ரசிச்சு பாரு.
ஐயா அம்மா வாங்க,
காணி வாங்க வாங்க,
வாங்கினத விக்க Broker Ponnambalam தாங்க.
இன்டர்நெட் வந்ததாலே வையமே மாறி போச்சு, இன்ஸ்டாகிராம் வந்ததாலே வாழ்க்கை தலை கீழாச்சு.
எஸ்எம்எஸ் பேசிக்கொள்ளும் காலம் கூட போயே வச்சு, காற்றிலே கோலம் போட்டும் கருவிகள் வந்தாச்சு.
காலத்தையும் கோலம் இது என்று சொல்லி என்ன ஆச்சு, விண்வெளியில் வாய்ப்பை தேடும் காலமாக மாறி போச்சு.
களம் போகும் பொக்க போல நீங்க கூட மாறணும் இங்கு, இல்லை என்ன ஊதிடுவா உங்களுக்கு சங்கு சங்கு.
பொன்னம்பலம் கதைய ஐபிசி காட்ட போது நாலு பேரை குட்டி வச்சு நீயுமே ரசிச்சு பாரு.
பொன்னம்பலம் கதைய ஐபிசி காட்ட போது நாலு பேரை குட்டி வச்சு நீயுமே ரசிச்சு பாரு.
ஐயா அம்மா வாங்க, வீடு காணி வாங்க வாங்க, வாங்கியத விக்க Broker Ponnambalam தாங்க.
ஐயா அம்மா வாங்க, காணி வாங்க வாங்க, வாங்கினத விக்க Broker Ponnambalam தாங்க.
வாங்க வாங்க.
ஹலோ, நீங்களும் பார்த்து நீங்களே? ஓ, அது அந்த ஈகிள் டிவி வந்து இவரை பேட்டி எடுக்க வந்தது. அவற்றை வெட்டிக்கு பின்னால நானும் இருக்கிறேன்படியா என்னையும் வச்சு கேள்வியா கேட்டுக்கொண்டிருந்தவ. ஓ சாரி, என்னன்னு சொன்னா வீட்டு டெலிஃபோன் வேற இதை நான் வச்சுட்டு பிறகு எடுக்கட்டா? Thank you thank you. Hello, oh Bhagavathi, ஆ நீயும் பார்த்துட்டியடியப்பா. ஓ கிளறி கிளறி கேள்வி கேட்டவ நல்லா இருந்தது. ஓ நான் முதல்ல என்னன்னு சொன்னா ஒரு ரெட்டும் க்ரீனும் உடுத்தேன் நான், இப்போத்த ஃபேஷன் அதுதானே. அப்போ பிறகு பார்த்தேன் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருப்போம்னு சொல்லி போட்டு வேற சாரி மாத்தினான். ஆ டையோ, இவருக்கு டை கட்டுறேன்னா பயங்கர அலர்ஜி, உனக்கு தெரியாதே. சரி, இன்னொரு ஃபோன் வருது, நான் வைக்கிறேன், பிறகு ஆறுதலாக கதைப்போம் என்ன? Okay, ah thank you, bye. Hello, அம்மா என்ன இருந்தா போல? ஆ நீங்களும் பார்த்துட்டீங்களா? என்ன டிவி பார்க்கல, அது எனக்கு கண் கூசுன்னு நிற்பீங்க, இது பா பார்த்துட்டீங்க. பக்கத்து வீட்டுக்காரரும் பார்த்துட்டு வந்து சொன்னவே என்ன எப்படி அம்மா நல்லா இருந்தது? ஆ ஆ சந்தோஷம் அம்மா, சந்தோஷம். ஓ ஒவ்வொரு கிழமையும் போகுது பாருங்கோ. அம்மா தான் திருப்பி என்னம்மா கட்டா போயிட்டுதே. ஆ என்ன பக்கத்து வீட்டு, ஆ பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னவையோ வயசு வித்தியாசம் தெரியுதுண்டு. ஆ சரி, வேற கட்டா போயிட்டுது திருப்பி.
போன்ல என்ன ஏறி குடும்பமா நடத்துறீங்க? வீட்டு கிடைச்சாலும் அப்படி, கை போன கிடைச்சாலும் அப்படி இருக்கு. என்ன அவசரத்தை எடுக்கல?
இங்க பார்க்க இல்லையே, ரெண்டுக்கும் மாறி மாறி எடுத்துக்கொண்டு நிக்குது. அதுதான் நான் இதுலயே நிக்கிறேன்.
வளமையா டெலிபோனில் வந்தா உமக்கு அலேஜிக் தொடவே மாட்டீர். இன்றைக்கு என்ன விழுந்தடிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்?
சனம் இல்லாம அங்கிட்ட பேட்டியை பார்த்துட்டு அடிச்சு கொண்டு இருக்குதுகள். ஊர்ல இருந்து அம்மாவை அடிச்சவ தெரியுமே.
அந்த அளவுக்கு போட்டுதோ? ஆ, என்னால உங்களோட ஊருக்கு, உங்களோட சொந்தங்களுக்கு, ஏ உங்களோட அம்மாக்கும் பெருமை தான் என்ன?
இங்கப்பா உங்களோட பேட்டி என்ன பேட்டி, என்னுடைய சாரி நல்ல ரிச்சா இருந்தேன்னு சொல்லி சுவந்தி அடிச்சு சொன்னவள என்ன
என்ன மாதிரி அவதானிப்பு, எதை எதை அவதானிக்கணும் இல்லாம போச்சு அடிகாலம்.
என்னத்தை நோட் பண்ண இல்லையோ, நீங்க அதையும் குறையுமா டை அடிச்சு அதை கூடி நோட் பண்ணி சொல்லுது. என்ன வெக்கமா இருந்தது எனக்கு.
அப்ப நான் அரை உரையாடை அடிச்சு அவைக்கு வைக்கமாமோ? ஆ,
வெக்கம் இல்லாம என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இன்டர்நேஷனல் லெவல்ல பாத்துருக்கீங்க.
ஓ, அது வேறையோ? அப்படி பார்த்தா நீ எழும்பிட்டீரா? ம் ம்
விசர கிளப்பாங்க எங்களோட வயசு வித்தியாசத்தையும் காட்டினதாம். என்ன என்ன நீ நவனி நீன்னு சொல்லி கேட்டு கிண்டல் அடிக்கிறாளவ.
வத்தலும் சொத்தலும் சொன்ன கதைக்கு இந்த துடிப்பு துடிக்கிறேன். ஜரப்பா, காதலுக்கு கண்ணில் என்ற தத்துவத்தை அவிட்டு விட்டுருக்கலாமே. ஏன் அதையும் தாண்டி எங்களோட மூத்த கலைஞர் ரவுணா அண்ணி அடிக்கடி சொல்றது சுய விமர்சனம் செய்ய சொல்லி, நீ தான் அடிக்கடி சொல்லி அதை காப்பி பண்ணி அதை சொல்லியிருக்கலாமே. அவன் இந்த முகத்தையும் மூஞ்சியையும் கண்ணாடியில பார்க்க சொல்லி
அதுகளப்பா என்னில் இருக்கிற அக்கறையில தான் எடுத்தது. அதை போய் நான் குழப்புறதே எந்த வழி எனக்கு தானே தெரியும்.
சுத்தி வளைச்சேன் பேசுவான். அப்போ உமக்கும் இது பெரிய வலியாக தான் இருந்திருக்கேன்னா.
இல்லாம இருக்குது.
வாழ்க்கை என்ற மரத நோட்ட போட்டியில ஃபினிஷிங் கண்ணு கட்டின தூரத்தில் தெரியுதப்பா.
அப்போ பார்த்துருக்குறீங்க. இப்போ நான் கேட்டபடியாக தான் சொல்கிறீங்கள் பார்த்தேன்னு சொல்லி. என்ன பார்த்தா மனம் திறந்து பாராட்டுங்கோ, என்ன நல்லதுகளை பாராட்டுங்கோ. என்னண்டு ஓமா ஆமாம் கணேசராஜா அவையும் அப்படித்தான், ராஜாக்கு கை நடுங்கு மாமா. என்ன நல்லதுகளை பாராட்ட மாட்டோம், லைக்கும் பண்ண மாட்டோம். சரி சரி அதை விடுங்கோ. எங்கட முற்றத்து மல்லிகையும் மணக்கு மண்டதை மட்டும் தெரிஞ்சு கொள்ளுங்கோ. சரியோ? ஓகே.
ஓடும் மேகங்களே ஒரு சொல். வணக்கம் கோமசோ சவா.
Ça va? Ça va bien? Toi? Bien? Oui?
ஆனா பெரிய அண்ணா எப்படி செய்வாரண்டு நான் கனவுல என்ன கேள்வி.
ஏ என்ன சார்?
அஞ்சூறு பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன், ஐம்பதாயிரம் பேரை பார்க்க வச்சிருக்கிறேன்.
ஓ, அவற்றை பேட்டியை சொல்றீரோ?
யூடியூப்லேயும் இதை ஏற்ற வேணும், வேறு யாரும் இதை செய்யவே மாட்டினோம், அதையும் நாங்களாம் செய்யணும்.
நல்லதுகளை மனம் திறந்து பாராட்ட வேணும். அதுக்காக எங்களை நாங்களே புளியை கொண்டு தெரியக்கூடாது. விளங்குதோ?
அண்ணா, ஒரு தேற்ற உழைப்பு மழுங்கடிக்கப்படக்கூடாது. இன்றைக்கு ஐரோப்பாவில் கன பேர் பிள்ளை குட்டியோட திரிகிறதுக்கு பொன்னர் போட்ட பிச்சான காரணம்.
விளக்கமா கதை அர்த்தங்கள் மாறி தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுறோம். சரியோ?
நான் சொன்னது பொன்னர் செய்து வச்ச கல்யாணங்களை
ஒரு காலத்துல உண்மையாத்தான் இருந்தது. இப்ப இன்டர்நெட் அது இதண்டு வந்து புரோக்கர் தொழில் நல்லா படுத்துட்டு என்ன
எங்களுடைய ஆக்களுக்கும் உயிர் கொடுக்க வேணும். எங்களுக்குள்ள திறமசாலிகள் நிறைய பேர் இருக்கணும்.
இங்க எந்த திறமசாலியா இருந்தாலும் சும்மா இருந்தால் ஒன்றும் நடக்காது. எழும்ப வேணும், நடக்க வேணும், கதவுகளை போய் தட்ட வேணும். திறமை பந்த பாட்டில் வெளிவராத. விளங்கிச்சோ? முயற்சி செய்து கொண்டே இருக்க வேணும்.